அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாராகி அன்னையை வழிபடக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாருமே தவறவிடக்கூடாத ஒரு நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா நாளைய தினம் வரக்கூடிய ஆஷாட பஞ்சமி திதி தான். இந்த பஞ்சமி திதியில் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத நான் காலையிலேருந்தே பதிவுகளாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வசூலாகாத பணம், உங்களுக்கு வரவேண்டிய பணம், உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, அந்த பணம் என்கிட்ட வரவே இல்லை, அல்லது என்கிட்ட நகை வாங்கிட்டு திரும்ப தரவே இல்லை, எனக்கு வரவேண்டிய சொத்து என்கிட்டேருந்து அபகரிச்சிட்டாங்க, அதாவது சொந்தக்காரங்களே வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணி என்கிட்டேருந்து சொத்தை அபகரிச்சிட்டாங்க, வீ வீடு போயிடுச்சு, இல்லை நிலம் போயிடுச்சு அப்படின்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாளைக்கு நீங்கள் செய்ய போகிற இந்த வழிபாட்டால் நீங்கள் இழந்தது அனைத்தும் மீண்டும் உங்களிடம் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு ஏற்பட போகிறது. இதற்கு முக்கியமான தேவை என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தான். இந்த செம்பருத்தி பூ நாளைக்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் நான் இன்றைக்கே போட்டேன். ஏன்னா நாளைக்கு காலையில் நம்ம பதிவு போடும்போது நிறைய பேரால் அந்த பதிவை மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு நாள் முன்னாடி போடும்போது இன்று இரவு முழுவதும் நீங்கள் பார்க்கலாம். காலையிலேருந்தே நீ உங்களுக்கு பூ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இதை வந்து நாளைக்கு நீங்கள் இரவுக்குள்ளார செஞ்சு முடிச்சிடணும். அதாவது புதன்கிழமை இரவு நேரத்தில் இதை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா வாராகி அப்படிங்கிறவங்க அதர்வன காளி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் இரவு நேர வழிபாடு, அதுவும் நம்ம இதை மாதிரி ஏமாந்த பணமெல்லாம் நமக்கு திரும்ப வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இரவு நேரத்தில், அதாவது ஒரு ஏழு மணிக்கு மேலே அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாடை செ ஆரம்பித்து நீங்கள் இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே கூட செய்யலாம். ஏன்னா வியாழக்கிழமை காலையில் பத்து மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதியானது இருக்குது. அதனால் நாளைக்கு புதன்கிழமை இரவை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. ஒரே ஒரு பூ இருந்துச்சுன்னா போதும். ஒரு வீட்டுக்கு ஒரு பூ மட்டும் இருந்துச்சுன்னா போதும். இல்லை நான் வந்து இன்னொருத்தவங்க வீட்டில் போய் தங்கியிருக்கிறேன், ஆனால் நான் எனக்கு வந்து வேறு குடும்பம் இருக்குது, அந்த வீட்டில் இருக்கிறவங்க அவங்க வேறு குடும்பம், நான் தற்சமயம் இந்த வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன் அப்படின்றவங்க நீங்கள் அந்த இடத்துல இருந்து கூட இதை நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இதற்கு வந்து ஒரு நல்ல சிகப்பு நிற ஒற்றை இதழ் செம்பருத்தி பூ, ஐந்து இதழ்கள் கொண்டது. இதை வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நீங்கள் காலையிலே பறித்தா கூட நீங்கள் அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சிடுங்க. காஞ்சி போய் வதங்கி போய் சுருங்கி போயெலாம் இருக்கக்கூடாது. அதை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் நாளைக்கு வராகி எண்ணெய் படம் சிலை உங்கள் வீட்டில் இருக்குதோ இல்லையோ, நீங்கள் வந்து ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. அல்லது நம்ம சொன்ன நவதானிய தீபம் இருந்துச்சுன்னா அதுவே கூட போதும். அந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து உங்கள் கையில் நீங்கள் இதை மாதிரி ஒரு செம்பருத்தி பூவை எடுத்துக்கோங்க. இந்த செம்பருத்தி பூவுக்கு தன ஆகர்ஷண சக்தி ரொம்ப அதிகம். சிகப்பு நிற பூக்களுக்கும் வட்ட வடிவத்தில் இலைகள் கொண்ட செடிகளுக்கும் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து ரொம்ப அதிகம். நேற்று கூட நாம் வந்து ஒரு பதிவில் ஜேடு பிளான்ட்டை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். வட்ட வடிவத்தில் இலை எந்த செடிகளுக்கெல்லாம் இருக்குதோ அதற்கும் தன ஆகர்ஷணம் அதிகம். சிகப்பு நிற பூக்கள், அந்த சிகப்பு நிற பூக்களிலேயே ரொம்ப ரொம்ப உகந்தது வந்து இந்த ஒற்றை இதழ் செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவை வந்து தங்க பஸ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் இதற்கு வச்சிருக்கக்கூடிய பெயர் வந்து தங்க பஸ்பம் தான். நிறைய மருத்துவ குணங்கள் இதற்கு உண்டு. இதை வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கும்போது நம்ம வீட்டுக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி அதெல்லாம் நீங்கும். வாஸ்து தோஷங்கள் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கும். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து டெய்லி ஐம்பது பூ பூக்குது, நூறு பூ பூக்குது, இருந்தாலும் எங்கள் வீட்டில் பயங்கர பிரச்சனை அப்படின்னு சொல்கிறீங்க. அது வந்து உங்கள் உங்கள் வீட்டோட வாஸ்து, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட மனநிலை எப்படி இருக்குது, நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு காரணம் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த மாதிரி பூச்செடி வளர்த்திங்கன்னா அது நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோமே தவிர, இந்த ஒரு பூச்செடி மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆஹா ஓஹோன்னு வாழலாம் அப்படின்லாம் நம்ம சொல்ல வரல. ஸோ இது இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு நல்லது. ஸோ இந்த செடி நீங்கள் தினம்தோறுமே பறித்து உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை எந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வேண்டினாலும் நிச்சயமாக அது கிடைக்கும். முக்கால்வாசி இந்த பூவை வந்து விநாயகர் வழிபாடுக்கு ரொம்ப பெரும் அளவில் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. சரி, நாளைக்கு நம்ம இந்த பூவோட சேர்த்து வைக்க வேண்டிய இரண்டு பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போது இந்த பூவோடு சேர்த்து நம்ம வைக்க வேண்டிய மற்ற இரண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா? ஒரு பொருள் வந்து ஏலக்காய். இந்த ஏலக்காயை பற்றி பல பதிவுகள் நம்முடைய சேனலில் ஏற்கனவே பேசிட்டோம். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருள், நாராயணனுக்கு உரிய பொருள், அதே மாதிரி வந்து தன ஆகர்ஷணத்துக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த ஏலக்காய். வாசனை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே எல்லாமே தன ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது தானாகவே வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் இதை வச்சு வேண்டிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு பொருளை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல, டாக்குமெண்ட் வைக்கிற இடத்துல இதை ஒரு இது ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இதெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே டாக்குமெண்ட் ஒரு டாக்குமெண்ட்டுக்கு ரெண்டு டாக்குமெண்ட்டாக வந்து சேரும். உங்களுக்கு இருக்கிற டாக்குமெண்ட் உங்கள் கையை விட்டு போகாது. ஸோ வந்து இந்த பொருள் இது ஒன் இது ஒரே ஒரு ஏலக்காய், இதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இதை மட்டும்தான் நம்ம சேர்த்து இந்த பூவோடு நம்ம வைக்க போகிறோம். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ நாளைக்கு நீங்கள் ரெடி பண்ண வேண்டியது இவை மட்டும்தான். இது ஏற்கனவே உங்கள் வீட்டில் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஏலக்காய் இருக்குது, இரு இந்த பச்சை கற்பூரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதையே பயன்படுத்திக்கலாம். பச்சை கற்பூரம் தான் எடுக்கணும். சாதாரண கற்பூரம் எக்காரணத்தை கொண்டும் எடுக்கக்கூடாது.
இது ரெண்டுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நீங்கள் இப்போ ஏலக்காய் இதை மாதிரி நீங்கள் கொட்டும்போது இதோட வாசனை வந்து நீங்கள் இருக்கிற இருக்கிற இடத்துல வந்து நல்லா நீங்கள் ஃபீல் பண்ணணும். அப்படி இருக்கக்கூடிய ஏலக்காவை தான் நீங்கள் எடுக்கணும். நல்லா பச்சை நிறத்தில் இருக்கணும் ஏலக்காய், அதை பார்த்துக்கோங்க. சில ஏலக்காய் கருப்பு கலரில் இருக்கும், அது வேண்டாம். பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏலக்காய் அதை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போது செம்பருத்தி பூலேருந்து அதோட காம்பு இப்போ இந்த இந்த பச்சை கலரில் இருக்கும் இல்லையா, அதை வந்து நாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு உள்ளார ஒரே ஒரு ஏலக்காய் உள்பகுதியில் வையுங்க. இந்த செம்பருத்தி செடியோட இந்த பூவோட இந்த இரண்டு பொருளும் சேரும்பொழுது அப்படி ஒரு தன ஆகர்ஷணத்தை கொண்டு வரும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் நியாயமான முறையில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அது எங்கே இருந்தாலும் அதை வந்து எடுத்துட்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துட்டு தான் இந்த பூ வந்து மறு வேலையை பார்க்கும். இந்த பூக்கே அத்தனை தன்மைகள் உண்டு. அது கூட இந்த இரண்டு பொருளை வைக்கும்பொழுது இதோட சக்தி வந்து அபாரமானதாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு மேல் பகுதியில் ரொம்ப அழுத்திலாம் ஒரு நூலால் கட்ட வேண்டாம், ரொம்ப லைட்டாக கட்டுங்க. லைட்டாக கட்டிட்டு நீங்கள் அப்படியே சாமிக்கிட்ட இதை நீங்கள் வச்சிடுங்க. நான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து சிகப்பு கலர் நூல் ஒன்று எடுத்திருக்கிறேன். நீங்கள் சிகப்பு கலர் தான் எடுக்கணும்னு கிடையாது, வெள்ளை கலரோ இல்லை மஞ்சள் கலரோ எது வேணாலும் நீங்கள் எடுத்து இதை கட்டிட்டு நீங்கள் வந்து அம்மன் முன்னாடியோ அல்லது தீபத்திற்கு முன்னாடியோ வச்சிடுங்க. இப்போ இன்னைக்கு வைக்கிறீங்க, அதாவது நாளைக்கு புதன்கிழமை நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது கணக்கு. புதன் இரவு, வியாழன் இரவு, வெள்ளி இரவு, சனி இரவு, ஞாயிறு இரவு, திங்கக்கிழமை காலையில் நீங்கள் இதை கால்படாத இடத்துல இதை வந்து நீங்கள் அப்படியே தூக்கி போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம இதை ஜஸ்ட்டு லூஸாக வந்து கட்டிடலாம். இப்போ நம்ம இதை அழகாக இப்படி கட்டியாச்சு. இப்படி தாங்க நீங்களும் கட்டி அப்படியே ஜஸ்ட்டு வச்சிடுங்க. வெறுமனே தரையில் வைக்காதீங்க. ஒரு தட்டோ அல்லது வெற்றிலையோ எதுக்கு மேலேயாவது வச்சு தான் இதை நீங்கள் அஞ்சு நாட்களும் உங்கள் பூஜை அறையில் இருக்கணும். அஞ்சாவது நாள் இதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இப்போ நீங்கள் வைக்கிறதுக்கு முன்பு உங்களுடைய ரைட் ஹேண்ட் வலது கையில் இந்த பூவை இப்படி வச்சு உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வாராகி அம்மன் கிட்ட உங்களுடைய கஷ்டங்களை எல்லாமே சொல்லுங்க. இந்த பிரச்சனையில் இவ்வளோ பணம் எனக்கு வர வேண்டியது இருக்குது, சீட்டு கட்டினதில் இவ்வளோ பணம் வர வேண்டியது இருக்குது, இந்த பணம் இருந்ததுன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்குதோ, நான் ஏன் பணம் அப்படின்னு சொல்கிறேன்னா பணம் தான் பிரதானமான பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அதை விட ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். ஸோ ஆரோக்கியம் வேணும். எதுவெல்லாம் உங்களுக்கு அதிகமாகணுமோ, உறவு நல்லா இருக்கணும், எது வேணுமோ நீங்கள் வந்து வாராகி அன்னைக்கிட்ட இப்படி வச்சு கேளுங்க. இந்த இந்த மூன்று பொருள் ஒன்றாக சேரும்போது நீங்கள் கேட்கிற அனைத்தையும் வாராகி உங்களுக்கு வாரி கொடுப்பாங்க. நிச்சயமாக இது நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.